அவள் ஏழ்மை உண்மை சொன்னது. அவள் ஏழ்மை உண்மை சொன்னது. தியாகம் என்பதை யாகம் எனவே பல்லாண்டு செய்தாள் மங்கையர் திலகம் அவள். உடன் பிறப்புகள் உதவியை நாடிய காலம் முடிந்ததும் உயர பறந்தனர். வானில் உச்ச நிலையில் பறந்த உறவுகள் அவளை உதறிவிட்டன. தரையில் நின்றாலும் வானில் உயரப் பறந்த உறவுகளை வாழ்த்தினாள். நன்றி மறப்பது நன்றே என நினைத்தது நயவஞ்சக உறவுகள். தியாகச்சுடர் அவள் பட்டதே சொல்ல முடியாத இடர். தனது வயிறை காய வைத்து உடன் பிறப்புகள் வயிறை ஈரமாக்கினாள் அவள். பேயான நோய் உறவுகளுக்கு வந்தபோது பேயை மிஞ்சும் அந்த நோயை விரட்டினாள். இரத்தபாசம் என்பதை அவள் சுத்த பாசம் எனவே நிரூபித்தாள். நான்கு திசைக்கு ஒவ்வொன்றாய் ஒவ்வொரு உடன்பிறப்பும் பிரிந்து சென்றது. பாதி கூந்தல் நரைத்தபோது அவள் வாழ்க்கை துணையை தேடினாள். முற்றிய முருங்கைக்காயைப் போலவே ஆனாள். திருமண இளவயது வரம்பை கடந்துவிட்டாள் உத்தமி. எங்கோ கடவுள் அனுப்பி வைத்தான் ஒரு உத்தமனை. மருத்துவம் பார்க்க அவன் அவள் மனதுக்கும் மருத்துவம் செய்தான். மருத்துவம் பார்த்த அவன் அவள் மரு மனதுக்கும் மருத்துவம் செய்தான். மனித நேயத்தை பொருளாதாரம் எனவே தேடினான். அவளையே தியாகத்தின் ஈடில்லா செல்வமாய் சம்பாதித்தான். நன்றி கெட்ட மனிதர் பலர் இந்த வையத்தில். ஆனால் தியாகிகளை தெய்வமாய் பூஜித்தவர் சிலர். நன்றி கெட்ட மனிதர் பலர் இந்த வையத்தில். ஆனால் தியாகிகளை தெய்வமாய் பூஜித்தவர் சிலர்.